நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். புரட்சி தளபதி விஷால் வந்து ஒரு கேள்வி வைக்கிறாருங்க.
எல்லோருக்கும் வணக்கம். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இப்போ பெய்கிற மழைனால, இந்த புயல்னால முதல்ல நடக்கிற விஷயம் வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தேங்க ஆரம்பிச்சிடும் தெருவில். அதுக்கப்புறம் வந்து இருக்கிற தண்ணி எல்லாமே வீட்டுக்குள்ளே போக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் அண்ணா நகரில் தங்கிட்டு இருக்கிறேன். என் வீட்லேயே வந்து ஒரு அடிக்கு வீட்டுக்குள்ளார போந்துருச்சு. ஸோ அண்ணா நகர்லேயே இந்த இந்த கதினா அப்புறம் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இதே வந்து லோ லைங் ஏரியாஸ்ல என்ன க கதின்ட்டு. இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து நடக்கும்போது எல்லாரும் இறங்கி வேலை செஞ்சு முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்களுக்கு சேவை செஞ்சோம். இது எட்டு வருஷம் கழிச்சு அதை விட மோசமான நிலைமையில இருக்கும்போது ரொம்ப ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்கே இந்த ரெயின் வாட்டர் ஸ்டோரேஜ் ட்ரெயின் அப்படின்ட்டு ஒரு ப்ராஜெக்ட் வந்து நியமிக்கிறதா கிரேட்டர் கார்பரேஷன், சென்னை கார்பரேஷன் அறிவிச்சாங்க. அது எங்கின்னு எங்கிட்டு இருந்து ஆரம்பிச்சாங்க, எங்கிட்டு முடிச்சாங்க, எங்க தொடங்கினாங்கன்னு தெரியல. இது ஒரு விண்ணப்பம் தான், ஒரு ரிக்வெஸ்ட் தான். ஏன்னா நான் ஒரு ஓட்டர்ன்றது வகையில நான் கேட்குறேன், ஒரு நடிகனா கேட்கல. ஆனா எல்லா சென்னை தொகுதி எம்எல்ஏஸ் மட்டும் தயவு செஞ்சு வெளியில வந்து நீங்க வந்து இது சரி பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். பொதுமக்கள் வந்து சேவை செய்யறது விட்டுருங்க, அது அதை அவங்க பார்த்து அவங்க பண்ணிடுவாங்க. எம்எல்ஏஸா அந்தந்த தொகுதி எம்எல்ஏஸா வந்து நீங்க உங்க தொகுதியை வந்து வெளில வந்து நீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா பொதுமக்களுக்கு ஒரு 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 சேஃப்டி, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். இல்லைன்னா வந்து இருட்டில் வந்து அவங்கவுங்க குழந்தைகள் வச்சிருப்பாங்க, சீனியர் சிட்டிசன்ஸ் இருப்பாங்க. ஏன் என் வீட்லேயே சீனியர் சிட்டிசன்ஸ் எங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, பயந்து போயிருக்காங்க. ஓ அண்ணா நகர்ல ஒரு அடி தண்ணி வீட்டுக்குள்ளார வந்து எப்படி இருக்கும்? ஸோ எங்க இது வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஒரு பிரச்சனை. இது இது வந்து இது it's not political or any kind of remark against anything. It's just a remark against the same problem, water logging. இது ஒரு சின்ன மழைனாலே வந்து டி நகர்ல தண்ணி தேங்கும். ஆனா இப்ப பார்த்தா எல்லா இடத்துலயும் தண்ணி தேங்கிட்டு இருக்கிறன்றது தர்ம சங்கடமான கேவலமான ஒரு விஷயமா நான் பாக்குறேன். இது தயவு செஞ்சு இதுக்கு என்ன இம்மிடியட் மெஷர்ஸ் என்ன எடுக்க முடியுமோ கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் கமிஷனரும் ஊழியர்களும் அரசாங்க ஊழியர்களும் தயவு செஞ்சு இறங்கி இப்போ வேலை செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். இது வந்து இது ஒரு முக்கியமான பதிவு. தயவு செஞ்சு please, we are looking forward not just for citizens but also the government who is important. ஏன்னா டேக்ஸ் கட்டுறோம், எதுக்காக டேக்ஸ் கட்டுறோம்னு தயவு செஞ்சு கேட்க வச்சிடாதீங்க. எதுக்காக வந்து யாருமே வந்து தொகுதி பக்கம் இந்த விஷயத்துக்காக வந்து எதிர்பார்ப்பாங்க, வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கன்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த நேரத்தில் வந்து முகம் தெரிஞ்சால் நல்லா இருக்கும்.
இந்த அரசாங்கம் இந்த அரசாங்கத்தை நோக்கி நாங்க கேள்வி கேட்கிற சூழ்நிலைக்கு தள்ளிடாதீங்க அப்படின்னுட்டு நடிகர் விஷால் அவர்கள் ஒரு கேள்வி வைக்கிறார். இந்த கேள்வி எதனால வைக்கிறாருன்னா, சென்னையில் மழை வெள்ளம். இந்த மழை வெள்ளத்துல பலவிதமான பா பாதிப்புகள் பொதுமக்களுக்கு ஏற்படுது. தண்ணீர் வடிஞ்சு விடலை, இந்த ட்ரைனேஜ் கால்வா சிஸ்டம் கெட்டதுல ஏகப்பட்ட அரசியல் குளறுபடிகள், ஆட்டையை போடுறது எந்த விதம் இருந்தாலும் ஆட்டையை போட்டிருக்கீங்க. இந்த மாதிரி தன்னுடைய மனக்குமுறலை மறைமுகமா சொல்லி ஒரு வீடியோ ஒன்றை நடிகர் விஷால் அவர்கள் புரட்சி தளபதி ரிலீஸ் பண்றார். ரிலீஸ் பண்ண உடனே கழக கண்மணிகள்ல பல பேர் கடுப்பான காண்டாமிருகமா மாறி இருநூறு ரூபா உப்பிகள் எல்லாமே புளியோதரைக்கு சண்டை போடுவாங்க. அந்த கூட்டங்கள்லாம் விஷாலை கடிச்சு குதறி வச்சிருக்காங்க. என்னமெல்லாம் சொல்றாங்க தெரியுமா? ஏன்பா விஷால் அப்படின்னு ஆரம்பிக்காம பி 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 பின்னு கெட்ட வார்த்தையில என்ன வேணா போட்டுக்கிடுங்க, டேஷ் போட்டு விடுங்க, அந்த மாதிரி கண்ட கெட்ட வார்த்தையெல்லாம் போட்டு, ஏய் விஷால் எதுக்கு வீடியோ போடுற, பெரிய அவனா நீ, பெரிய இவனா நீ அப்படின்னு சொல்லிட்டு அவன் இவன் நடிச்ச அவரே அவனா நீ இவனா நீன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பேசி என்ன சொல்றாங்கன்னா, நீ நல்லா சொகுசா ராயல்ட்டியா நல்ல வாழ்க்கை வாழ்ற, உனக்கு வேணுங்கிற பொருள் இருக்கு, நடிச்சு பணம் சம்பாரிச்சு கோடிக்கணக்கில் வச்சிருக்கிற, நீ எதுக்கே வீடியோ போட்டு அரசியல் பப்ளிசிட்டி தேடுற அப்படின்ற கேள்வியை கேட்கிறாங்க. கடுப்பான காண்டாமிருகங்களா இருக்கிற கழக உடன்பிறப்புகள். மேயர் பிரியா அவங்களுமே அவங்க தரப்புக்கு அரசியல் ஆதாயம் தேட முயற்சி பண்ணாதீங்க, உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அரசாங்கத்திட்ட கேட்டு வாங்கிங்க அப்படின்னா. நடிகர் விஷாலுக்கு இருக்கிற பப்ளிசிட்டி என்னவோ, சென்னை மேயர் பிரியாவுக்கு இருக்கிற பப்ளிசிட்டி என்னவோங்கிறத அவங்களே அவங்க கண்ணாடியை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஒருவேளை அரசியலில் குதிப்பேன், அரசியலில் பணித்தா வேணும் விஷால் களம் இறங்கிட்டாருன்னா, அதே சென்னை ஏரியாவில் தேர்தலில் போட்டிட்டாருன்னா சென்னை மேயர் பிரியா டெபாசிட் இழக்கிறது கூட வாய்ப்பு இருக்கும் எதிர்த்து போட்டிக்கிட்டா. இது ஒரு நடிகனுக்கு இருக்கிற வலிமை. இது தெரியாத முட்டா கும்முட்டைங்க தான் கழக உடன்பிறப்புகளாக இருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. சரி, ரெண்டு பேரும் மோதிக்கிறப்போ வரும் பார்த்து வேடிக்கை பார்ப்போம். இப்போ அந்த ரெண்டு பிரபலங்கள் மோதிக்கிறாங்க. மோதிக்கிறதுல என்ன பிரச்சனைனா, இவர் கொள்ளையடிச்சிட்டாரு அப்படின்னு உங்களை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனா எம்எல்ஏக்கள் எம்பிக்கள்லாம் கொஞ்சம் முன்னாடி வாங்க, உங்க தொகுதியில் கூடிய பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க, மக்களுக்கு நீங்க வந்து வேலை பாருங்கன்னு சொல்றேன். சொன்ன உடனே நீங்க காண்டாயிரம். ஒரு நாட்டினுடைய சராசரி குடிமகனா விஷால் கேட்டது சரியான்னு கேட்டா மிகச்சரி, கண்டிப்பா கேட்கணும். இதே மாதிரி ஆயிரம் கேள்விகள் அவர் கேட்கணும். செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி கேட்கணும். அவர் கேட்கறது கரெக்ட், நான் அவர் பக்கம் நிற்கிறேன். இது மனசாட்சி உள்ள ஒவ்வொருத்தரும் சொல்ல வேண்டிய பதில். ஒரு நடிகருங்கிறதுனால அவர் கேள்வி கூடாதுங்கிற அவசியம் இல்லை. ஒருவேளை இந்த நடிகர், ஒருவேளை விஷால் கழக ஆட்சி சூப்பராக நடந்துகிட்டு இருக்குங்க, நல்ல திட்டங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, மழைநீர் வடிகால் வாரியங்கள் வந்து மிக துரிதமாக துரிதமாக செயல்பட்டு இருக்கிறாங்க, எவ்வளோ தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் வந்து எம்பிக்கள் எம்எல்ஏக்கள்லாம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மக்கள் பதட்டம் அடைய வேண்டாம், அரசாங்கம் உங்களுக்கு வேணுங்கிற உதவி செய்யும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாருன்னு வச்சுக்கிடுவோமே வச்சுக்கிடுவோமே ஒரு பேச்சுக்கு. இந்த கழக உடன்பிறப்புகள் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆ பாத்தீங்களா, விஷாலே சொல்லிட்டாருங்க, எங்க நாங்க நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கோங்க, அப்படி நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க போயிட்டு உருட்டி தள்ளியிருப்பாங்க. உண்மையா இல்லையாங்க? உண்மையா? இதே மாதிரி இன்னும் நூறு நடிகர்கள் வச்சு என்ன செஞ்சிருப்பாங்க, நடிகர்கள் வச்சு போட்டிருப்பாங்க. எப்படி ஈழத்துல போர் நடக்கும்போது மானாட மயிலாட ப்ரோக்ராம் போட்டு எவன் பொண்டாட்டி கூட எவன் ஓடன்ட்டு போட்டுட்டு இருந்தாங்களா, மார்க் போட்டுருந்தாங்களா, அந்த மாதிரி இந்த சென்னை வெள்ளத்தை அப்படியே டைவர்ட் பண்ணி விடுவாங்க. அஇஅதிமுக ஆட்சி காலத்துல இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டு நடிகர் சிம்புவும் இசையமைப்பாளர் அனிருத்தும் பாடின ஒரு பாட்டை போட்டு விட்டு மக்களிடத்துல கவனத்தை திசை திருப்பி சிம்புவையும் அனிருத்தை மாட்டி விட்டுட்டு இந்த மழை வெள்ளம் பிரச்சனையை மறைக்க வச்சாங்கல்ல அஇஅதிமுகவுடைய arasiyal. அதே விஷயத்த விஷால் விஷயத்துல பண்ணியிருப்பாங்க. ஆனா விஷால் கேள்வி கேட்கிறார், அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்கறதுக்கு ஒரு நடிகரா இருந்தா கேள்வி கேட்க கூடாதா அப்படிங்கிற முடிவை எடுத்து கேள்வி கேட்கிறார். கேள்வி கேட்கறது சரியான்னு கேட்டா சத்தியமா அவர் கேட்கணும், இன்னும் பல கேள்விகளை கேட்கணும். இந்த அரசாங்கத்தை நோக்கி கேட்டுக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுதுதான், பிரபலங்கள் கேட்கும் பொழுதுதான் இங்க பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இந்த நாட்டுல அஇஅதிமுக ஆட்சி காலத்துல தங்களை பிரபலங்கள் என்று கருதி பல பேர் கேள்வி கேட்டான், பல பேர் தேர்வில் இறங்கி போராடினான். இந்த பல பேர் போராடினாங்கல்ல, இந்த போலி போராளிகள். ஒரு உதாரணத்துக்கு கோவன் அப்படின்னு ஒருத்தன் மதுக்கடைகளை எதிர்த்து போராடினான். இந்த போலி போராளி கோவன் இன்னைக்கு எந்த மூத்திரசத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கிறாங்கிறத நீங்க தேடி தெரிஞ்சுக்கோங்க. இந்த போலி போராளி திமுக ஆட்சி காலத்துல எந்த ஒரு இடத்தையும் போராடலை. காரணம், இந்த போராளி யாருக்காக போராடினா, எதுக்காக போராடினா, எந்த சில்லறை காசுகளுக்காக போராடினாங்கிறது இப்ப நடக்கிற ஆட்சியை வச்சு உங்களுக்கு தெரிஞ்சிடும். தமிழ் கேள்வின்னு ஒரு யூடியூப் சேனல். இந்த யூடியூப் சேனல்ல இருக்கிற செந்தில்வேல் இதுக்கு முன்னால நியூஸ் செவன், புதிய தலைமுறை இந்த மாதிரி சேனல்கள்லாம் வேலை பார்த்தான். இந்த சேனல்களில் வேலை பார்க்கும் பொழுது கேமரா தூக்கிட்டு அப்படியே எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் போனான். இங்கே நெடுவாசல், கதிராமங்கலம், இன்னும் ஜல்லிக்கட்டு, இன்னும் எத்தனை பிரச்சனை இருக்கோ அங்கெல்லாம் போய் கேமரா தூக்கிட்டு போனால் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அங்கேயே உட்காந்தா அங்கேயே லைவ் போட்டால் கோட்டு ஷூட்டை மாட்டிக்கிட்டு எத்தனை விவாதங்கள் எடுத்தான். இன்னைக்கு அது எதையுமே பண்ணலை. இன்னைக்கு என்ன பண்றா தெரியுமில? அடித்தார் ஸ்டாலின், மிரண்டது டெல்லி, என்ன கழகம் மிரட்டியது, அதிர்ந்தது டெல்லி, மோடிக்கு பாத்ரூம் கழிஞ்சிருச்சு, இந்த மாதிரி தான் வீடியோ போட்டுட்டு இருக்கிறானுங்க. ஏன் இவங்கெல்லாம் ஒரு காலத்துல பெய்டு மீடியா வேலை பார்த்தவங்க, மறைமுகமா கரவேட்டி கட்டாத திமுக வேலை பார்த்தவங்க. இன்னைக்கு தங்களை திமுக மேடையிலே ஏறி நாங்க கரவேட்டி கட்டாத திமுக காரங்களா வேலை பார்த்தோம் அப்படிங்கிறத நக்கீரன் கோபால் உட்பட இந்த கூட்டங்கள் எல்லாமே ஒத்துக்குச்சு.
இதை நீங்க ஆதாரப்பூர்வமா இணையதளங்கள்ல யூடியூப்ல பதிவாகலாம் இருக்கு, தேடிக்கலாம். நடிகர் விஷால் மாதிரியான ஆட்கள் கேள்வி கேட்கணும். கேட்கறதுல எந்த தப்பும் இல்லை, தொடர்ந்து கேட்கணும். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டணும். அதே சமயத்துல அஇஅதிமுக செய்த தவறுகளையும் சுட்டி காட்டணும், பிஜேபி செய்த தவறுகளையும் சுட்டி காட்டணும். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்பாக தவறுகளை மட்டும் சுட்டி காட்டிட்டு மற்ற இடங்கள்ல நீங்க மறந்து நிற்பீங்களானா நீங்க பிஜேபியுடைய ஒரு ஸ்லீப்பர் செல் அப்படிங்கிறது போலத்தான் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. naam tamilar katchi இந்த விஷயத்துல ரொம்ப தெளிவா கவனமா இருக்குது. பிஜேபி எங்களுக்கு ஒண்ணுதான், திமுக ஒண்ணுதான். இது லெப்ட் கால் செருப்புனா அது ரைட்டு கால் செருப்பு, அவ்வளவுதான். ரெண்டும் தேஞ்ச செருப்பு தான். ஒரு மயிருக்கும் மக்களுக்கு பிரயோஜனப்படுறதில்லை. எங்க போனாலும் ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, நாட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும், கட்ட பஞ்சாயத்து பண்றது, கள்ளச்சாராயம் கேட்கறது, கள்ளச்சாராயம் என்ன கள்ளச்சாராயம், சாராயத்தை நாட்டில் திறந்து விட்டதே இந்த கட்சிகள் தான். சாராயத்தை எதிர்க்கிறதுக்கு முதுகெலும்பு இல்லாத கட்சி தான் பாஜக, காங்கிரஸ். இதுல நாம் தமிழர் தெளிவா இருக்குது. நடிகர் விஷால் அவர்கள் தொடர்ந்து கேள்வி கேட்கணும். மழை வெள்ளத்தோட கேள்வியை கேட்டுட்டு நிப்பாற்றக்கூடாது. சாராயத்தை குறித்தும் கேள்வி கேளுங்க, போதைப் பொருட்களை குறித்தும் கேள்வி கேளுங்க, தொடர்ந்து கேள்வி கேளுங்க. திமுக உங்களை எதிர்த்தாலும் நாம் தமிழர் கட்சியினுடைய அண்ணன் தம்பிகள் எல்லாரும் உங்களுக்கு பக்கபலமா நிற்பாங்கிறதுல naam tamilar katchiயினுடைய கடைக்கோடி தம்பிகளில் ஒருத்தராக இருந்து உங்களுக்கு எனது மனசான்றின்படி என்னுடைய ஆதரவை கொடுக்குறேன். அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.